அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இயல் 4இலிருந்து முக்கியமான கேள்வி பதில்களை பார்த்து வருகிறோம். முதல் கேள்வியா, பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 105 பாடல்கள். அடுத்து இரண்டாவது, ஓங்கு பரிபாடல் என்னும் புகழ் கொண்ட 8 தொகை நூல் எது? பரிபாடல். ஓங்கு பரிபாடல் என்னும் புகழ் கொண்ட 8 தொகை நூல் எது? பரிபாடல். அடுத்த கேள்வி, விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்லக் என தொடங்கும் பாடலடி கொண்ட 8 தொகை நூலின் பெயர் என்ன? பரிபாடல். சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? பரிபாடல். அடுத்த கேள்வி, உரையாசிரியர்கள் பரிபாடல் என்னும் நூலில் எத்தனை பாடல்கள் இருப்பதாக கூறியுள்ளனர்? 70 பாடல்கள். அடுத்த கேள்வி, பரிபாடலில் இன்று வரை எத்தனை பாடல்களே கிடைத்துள்ளன? 24 பாடல்கள். அடுத்த கேள்வி, இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானது. இந்த பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானது என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கியவர் யார்? Stephen Hawking. அடுத்த கேள்வி, ஸ்டீபன் ஹாக்கிங்கின் முன்னோடிகள் யாவர்? ஐன்ஸ்டைன் மற்றும் நியூட்டன். ஸ்டீபன் ஹாக்கிங்கின் முன்னோடிகள் யாவர்? ஐன்ஸ்டைன் மற்றும் நியூட்டன். அடுத்த கேள்வி, அமெரிக்காவின் உயரிய விருதான அதிபர் விருது, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் விருது, உல்ஃப் விருது, காப்லி பதக்கம், அடிப்படை இயற்பியல் பரிசு போன்ற விருதுகளை பெற்றவர் யார்? Stephen Hawking. அடுத்த கேள்வி, பெரியார் அறிவியல் தொழில்நுட்பக் கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1988ஆம் ஆண்டு. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.